ஜேர்மன் தமிழர்களினதும் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தல், இனவாதத்துக்கு எதிராக வாக்களியுங்கள். வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்று பிப்ரவரி ஜேர்மனியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் வரலாறு எழுதப்பட உள்ளது. இந்த தடவை ஜேர்மனியில் குடியேறிகள் மற்றும் அகதிகளுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்களும் வசைகளும் என்றுமில்லாத அளவுக்கு மேலோங்கியுள்ளது. அமெரிக்கா உட்பட ஆஸ்திரியா, நெதர்லாந்து என ஐரோப்பிய நாடுகளிலும் கடும் போக்குடைய தீவிர வலதுசாரி கட்சிகளின் ஆதிக்கம் பெருகியுள்ளது. அந்த வகையில் ஜேர்மனியில் தீவிர வலதுசாரி கட்சியான ஏஎப்டி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே மீள்குடியேற்றம் பற்றி பேசுகிறது. அந்த கட்சி மேலும் நாசி ஜெர்மனி காலத்தை போல் இன தூய்மைவாதம் பேசுவதோடு டொனால்ட் ட்ரம்ப் போன்று ஜேர்மனியின் வேலைவாய்ப்புகளில் மட்டுமல்ல ஜேர்மனியில் ஜேர்மனியர்களுக்கே முதலிடம் என்கிறது. மறுபுறம் கிறிஸ்தவ ஜனநாயக ஒன்றியம் அதாவது சிடிஜி கட்சியும் ஏஎப்டி கட்சிக்கு கொஞ்சமும் சளைக்காமல் கடும் போக்கான குடிவரவு கொள்கைகளை கொண்டுள்ளது. குடிவரவாளர்கள் மற்றும் அகதிகள் தொடர்பில் கடுமையான சட்டங்களை உருவாக்க முனைப்பு காட்டுகின்றது. ஜேர்மனியின் எல்லைகளில் நிரந்தரமான சோதனை நிலையங்களை உருவாக்கி சட்டப்படியல்லாமல் உள்நுழையும் அகதிகளை எல்லையில் வைத்து திருப்பி அனுப்பவும் விரும்புகின்றது. அது மட்டுமல்லாமல் சிறப்பு பாதுகாப்புடைய பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள், கர்ப்பிணிகள், முதியோர்கள், விசேட தேவையுடையோர் மற்றும் நோயாளிகள் என அனைவரையும் எல்லையிலேயே வைத்து திருப்பி அனுப்பும் புதிய குடிவரவு மற்றும் அகதிகளுக்கான சட்டம் ஒன்றை சமீபத்தில் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருந்தது. இச்சட்டத்துக்கு ஜெர்மனியின் கடும் போக்கு வலதுசாரி கட்சியான ஏஎப்டி ஆதரவளித்திருந்தது. எவ்வாறெனினும் இச்சட்டம் பிரதிநிதிகள் சபையில் பெரும்பான்மையுடன் நிறைவேறியிருந்தாலும் கீழ் சபையில் பெரும்பான்மை பெறாத தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. ஜேர்மனியின் தேர்தல் நிலவரங்களை பொறுத்தவரை ஆளும் சமூக ஜனநாயக கட்சியும் பசுமை கட்சியும் இடதுசாரி கட்சியும் ஒப்பீட்டளவில் வெளிநாட்டவர்கள் மற்றும் குடியேறிகளுக்கு எதிரான கொள்கைகளில் சாதகமான அம்சங்களை கொண்டுள்ளன. ஆளும் தற்போதைய அரசாங்கத்திலிருந்து வெளியேறிய சுதந்திர ஜனநாயக கட்சியானது சிடியு மற்றும் சிஎஸ்யூ கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டவர்களுக்கு எதிரான குடிவரவு சட்டத்துக்கு ஏஎஃப்டியுடன் சேர்ந்து ஆதரவாக வாக்களித்திருந்தது. அந்த வகையில் இந்த முறை ஜேர்மனியின் பாராளுமன்ற தேர்தல் ஜேர்மனியில் வாழும் வெளிநாட்டு மக்களுக்கு முக்கியமான தேர்தல். ஜேர்மனியின் பொருளாதாரத்தில் கணிசமான பங்களிப்பு செய்யும் குடியேறிகள் வருகிற தேர்தலில் தமது ஜனநாயக கடமையை செய்ய வேண்டும். ஜேர்மனியில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கை பூர்வீகமாக கொண்ட ஈழத்தமிழர்கள் வாழ்கிறார்கள். இவர்களில் அரைவாசிக்கு மேல் ஜேர்மன் குடியுரிமையுடையவர்கள். இருந்தபோதும் கடந்த காலங்களில் ஜேர்மனியில் இடம்பெற்றிருந்த தேர்தல்களில் ஈழத்தமிழர்களின் வாக்களிப்பு விகிதம் குறைவாகவே காணப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஜேர்மன் வாழ் தமிழர்கள் வாக்களிப்பில் மற்றும் அரசியல் பங்கேற்றலில் ஆர்வம் காட்டுவது இல்லை எனவும் சமூக சேவையாளர்களால் கவலை தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இம்முறை ஜேர்மனியில் எழுச்சி கண்டுள்ள வெளிநாட்டு குடியேறிகளுக்கு எதிரான போக்கு ஜேர்மனி வாழ் குடியேறிகளின் இரண்டாம் தலைமுறையினர் மத்தியில் அச்சத்தையும் கவலையும் ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் சமூக வலைதளங்களில் மற்றும் ஊடகங்களில் அதனை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஜேர்மனியில் வாழும் இரண்டாம் தலைமுறையைச் சேர்ந்த வெளிநாட்டவர்களின் பிள்ளைகள் தத்தம் இனங்களை மற்றும் சமூகங்களை நோக்கி வருகிற ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ள தேர்தலுக்கு தவறாது வாக்களிக்குமாறு அழைப்பு விடுத்து வருகின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் டோர்ட்முண்டில் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஜேர்மன் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் விளக்க கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அக்கூட்டத்தில் தேர்தல் முறை கட்சிகளின் நிலைப்பாடு மற்றும் தமிழர்கள் ஏன் வாக்களிக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் விளக்கம் அளிக்கப்பட்டது. அந்த வகையில் ஜேர்மனியில் வாழும் அகதி பெற்றோரின் மகளான சிந்துகா தனது டிக்டாக் தளத்தினூடாக ஜேர்மனியில் தமிழர்கள் தேர்தலில் தவறாது வாக்களித்து தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றும்படி அழைப்பு விடுக்கின்றார்.
எனக்கு உண்மையை சொல்லணுமெண்டா என்ன சொல்றேன்னு தெரியாம இருக்கு. இங்க ஜெர்மனில் நடக்கிறது பார்த்தா எனக்கு சரியான பயமா இருக்கு. என் அம்மா அப்பா இந்த நாட்டுக்கு வந்தது இலங்கையை விட இங்க எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமென்று யோசிச்சுதான் வந்திருப்பினோம். மற்றது அவைய போர் சூழ்நிலையால ஜெர்மனுக்கு வந்தவையர். உங்கள சில பேர்லும் அப்படித்தான் இருக்கலாம், இல்லாட்டி வேற காரணமா இருக்கலாம். என்ன காரணமா இருந்தாலும் நாங்க ஒரு ஜனநாயக நாட்டுல இருக்கிறோம். எங்களுக்கு ஜனநாயக உரிமை இருக்குது. ஆனா நாங்க அதை சரியா பாவிக்காட்டி எங்கட நாட்டுல நடந்ததுக்கும் இங்க நடக்க போறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அவங்கள எங்கட வெள்ளத்தோலண்டு நம்ப மாட்டாங்க, எதிர்கொள்ள மாட்டாங்க. நாங்க எப்பவுமே ஒரு வேற இனத்தை சார்ந்த மக்களாத்தான் எப்பவுமே பார்க்கப்படுவோம். எங்கட படிப்பை சார்ந்தோ, எங்கட நாங்க செய்யற வேலையை சார்ந்தோ, இல்லாட்டி நாங்க வச்சிருக்கிற வீடோ காசோ நகையோ எங்களை காப்பாத்த போறது இல்லை. எங்களை காப்பாத்த போறது ஜனநாயகம் மட்டும்தான். அதுவும் சில நேரம் எங்களை காப்பாத்துமா யாருக்கு தெரியும்? ஏண்டா தங்களுக்கு தேவையாண்ட மட்டும் நாங்கள் தேவை, தங்களுக்கு தேவையில்லைன்றோன்னா எங்களை என்ன வேண்டாலும் செய்வாங்க. பிறகு ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகு சொல்லுவாங்க, ஆஹ் நடந்ததுக்கு மன்னிக்கவும், நாங்க இனிமே பார்த்துக்கொள்வோம், இப்படி எல்லாம் நடக்கக்கூடாதுன்ட்டு. ஆனா அப்ப எல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் உங்களுக்கு நிம்மதி. இது வந்து இன்றைக்கு நேற்று நடக்கிறது, இது காலங்காலமா நடக்கிறது தான். இப்ப நான் இந்த வீடியோ செய்யறது ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும் என்றுதான். என்றா எனக்கு வேற வேற இடத்துல இருந்து செய்திகள் வந்தது, தகவல்கள் வந்தது. நீங்கள் வந்து சில நேரம் ஆஎஃப்டியோ சிடியூக்கோ வாக்கு கொடுக்க போறீங்களாண்டு. நீங்க ஆஎஃப்டிக்கோ சிடியூக்கோ வாக்கு கொடுத்தா அது நீங்களே உங்களுக்கு வைக்கிற குறியாத்தான் இருக்கும். இப்ப நீங்க யோசிக்கலாம், எங்கட இனத்தை வேற நாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அவங்க முதல் தொடங்குறது ஒரு இனம், ஆனா அழிக்க போறது எல்லா வேற நாட்டு இனங்களையும் தான். அது எந்த மதமா இருந்தா என்ன, எந்த இனமா இருந்தா என்ன, வெள்ளக்காரன் இல்லாட்டி உங்களுக்கு அழிவுதான். இலங்கையில நடக்க நடந்ததுக்கும் இங்க நடக்க போறதுக்கும் பிறகு வித்தியாசம் இருக்காது. நாங்க ஒரு போர்ல இருந்து இன்னொரு போருக்கு வந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க எங்களை பற்றி யோசிக்கிறீங்களா, எதிர்கால சங்கதிகளை பற்றி யோசிக்க போறீங்களா, ஓட்டு போட்டா சரியான இடத்துக்கு ஓட்டு போடுங்க. ஏன்னா நீங்க நீங்க தேவையில்லாம ஏரோ சொல்றதை நம்பாதீங்க. நான் ஒரு தமிழ் தமிழச்சியா சொல்றேன், ஒரு தொலைநோக்கு பார்வையோட, ஒரு அரசியல் தொலைநோக்கு பார்வோட பார்வையோட சொல்றேன். நீங்க ரைட் பார்ட்டிக்கு ஓட் போட்டீங்களா உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்காது. இங்க எந்த ஒரு மாற்றமும் வராது. நீங்க வந்து அரசுகிட்ட இருந்து காசு வாங்குறீங்களா உங்களை தான் முதல்ல வழியில அனுப்புவாங்க. அதுவும் உங்களுக்கு குடியுரிமை இல்லையண்டா அடுத்தது நீங்கள் தான். அதை எல்லாம் யோசிங்கோ. மற்றது உங்களுக்கு குடியுரிமை இருக்கணுன்றதுக்காண்டி எல்லாருக்கும் குடியுரிமை இருக்கணும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிற ஆட்களுக்கு என்ன நடக்குமென்று யோசிங்கோ. நாங்க ஒரு சமுதாயம், நாங்க எங்களை பற்றி மட்டும் யோசிச்சா சமுதாயம் வளராது. நாங்க சமுதாயத்தை பற்றியும் யோசிக்க வேணும். இது வேற நாடுதான், வெளிநாடுதான். ஆனா உங்களுக்கு ஜனநாயக உரிமை தந்தது நீங்க வந்து சரியான முடிவெடுப்பீங்கன்னு தான். இது என்ன மாற்றத்தை தருமென்று என்னால சொல்ல முடியாது. ஆனா நாங்க செய்யறத எங்கட மனதுக்கு சரியண்டு பட்டதுன்னு அதான் நாங்க செய்யலாம். எனக்கு வயது காணாது, ஆனா எனக்கு ஓரளவுக்கு அரசியல் தொலைநோக்கு பார்வை இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன். எனக்கு இது தவிர வேற வார்த்தைகள் இல்ல. எனக்கு எனக்கு ரெண்டு நாளா நித்திர வரையில. எனக்கு என் எதிர்காலத்தை பற்றி யோசிச்சா சரியான கவலையா இருக்கு. என் அம்மா அப்பா சொன்னது, நீ படிச்சு நல்ல வேலை செஞ்சா எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்ட்டு. நான் இப்ப படிச்சுட்டேன், நல்ல வேலையில இருக்கிறேன். ஆனா இந்த நாட்டை விட்டு எப்ப போகணுமென்று யோசிச்சு கொண்டிருக்கிறேன். எங்க போறது, எங்க போறது? எங்கட நாட்டை விட்டு தான் நாங்க திருப்பி வந்துட்டோம். திருப்பி எங்க போறது? திருப்பி அந்த நாட்டுக்கே போறது? திருப்பியும் நாங்க அடிமையா இருக்க போறோமா? அதுக்காண்டி நான் உங்களை போராட்டத்துல இறங்குங்கன்னு சொல்லில, ஒரு சின்ன வேலை போய் ஓட் போடுங்க, அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். இன்னும் ஒரு ஒரு மாசத்துல பதில் வந்தா நாங்க இங்க இருப்போமா இல்லையாண்டு முடிவு வரும், பாப்போம்.